ஒரு மருத்துவ குணமுள்ள நாம் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு உணவு வந்து மீன்கள் தான். மீன்களில் வந்து இன்றைக்கு தான் வந்து நிறைய ஆய்வுகளில் ஒவ்வொரு மீனை பற்றி கருத்துக்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய சங்க இலக்கிய காலங்களில் இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, சித்த மருத்துவ இலக்கியங்களில் எடுத்துக்கிட்டாலும் சரி, பல பாரம்பரிய மருத்துவ முறைகளில் சித்த மருத்துவமாக இருக்கட்டும், சீன மருத்துவமாக இருக்கட்டும், ஆயுர்வேத மருத்துவமாக இருக்கட்டும், உலகின் பல மருத்துவ முறைகள் எல்லாமே வந்து மீன்களை போற்றி இருக்கின்றன. எந்த மீன் எடுக்கணும், அதுலேயும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இன்றைய நவீன அறிவியலோடு கொஞ்சம் முரண்படக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்தால் கூட ஒட்டுமொத்தமாக மீன்கள் ஒரு சிறப்பான உணவுகள்ங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் பாரம்பரிய மருத்துவத்தில் இல்லை. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம நிறைய நவீன உணவு அறிவியலில் படிக்கிறோம். மீன்கள், அதுவும் குறிப்பாக அந்த சல்மான் ஃபிஷ், டூனா ஃபிஷ் பற்றிலாம் வந்து உலக அரங்கில் ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே குழந்தைகளை வந்து ரொம்ப புத்திசாலி குழந்தைகளாக இருக்கணும், நோய் எதிர்ப்பாற்றல் இல்லை நிறைய இருந்து காய்ச்சல் சளியெல்லாம் அடிக்கடி வராத குழந்தைகளாக இருக்கணுங்கிறது தான் நிறைய பேரோட ஆசை. அந்த அடிப்படையில் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, ஒரு மருத்துவரை பார்த்தாலும் சரி, இல்லை வீட்டில் பெரியவங்க சொல்லும்போதும் சரி, குழந்தைக்கு நல்ல புத்திசாலியாக புத்தி கூர்மையாக வர மாதிரி உணவை கொடுப்பா, அதுக்கு லேசில் சளி பிடிக்காத, எப்பவும் அடிக்கடி நோய்வாய்ப்பற்றாமல் நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய உணவுகளை கொடுங்க அப்படிங்கிற அறிவுரை தான் நிறைய வரும். அந்த ரெண்டையும் செய்யக்கூடிய ஒரு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான். பொதுவாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய புரதச்சத்துள்ள உணவுகள் கிடச்சிக்கிட்டே இருக்கணும். புரதம் தான் நம்மளுடைய பாடியுடைய மசிலையும் நம்மளுடைய தசை பகுதிகளை வலுப்படுத்துறதும் அதுதான். நம்ம உடம்புல ஒரு தொற்று கிருமி உள்ளே வருது, இல்லை ஒவ்வாமை கொடுக்கக்கூடிய ஒரு ரசாயன கூறுகள் உள்ளே வருதுன்னா அதை விலக்கக்கூடிய ஆற்றல், அதை வந்து முழுமையாக எதிர்த்து நம்ம உடலை மீட்டெடுக்கக்கூடிய